உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் மந்த்ரா டிவி மூலியமாக நான் உங்கள் ஜிகோபால் பேசுகிறேன் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாதப்பழன்கள் மாதப்பழன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பழன்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது இதை தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம் அப்போ இந்த அக்டோபர் மாதத்துல துலாம் ராசிக்கு கிரக அடைவுகள் இருக்குது அப்ப துலாம் ராசியிலே பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் கண்ணியிலிருந்து பயிற்சியாகி சுக்கர பகவான் ஆகப்பட்டது துலாமில் இருக்கிறாங்க கும்பத்துல சனி பகவான் பக்ரம் மீனத்தில் ராகு பகவான் இது போக பார்த்தீங்கன்னா ரிசபத்துல குரு பகவான் மிதுனத்துல செவ்வாய் பகவான் அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது அக்டோபர் பத்தாம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு வந்துடுறாங்க அது போக பார்த்தீங்கன்னா கடகத்துல புதன் பகவான் சிம்ம சாரி கண்ணியில புதன் பகவான் ஆப்பட்டது ஆட்சி பிளஸ் உச்சம் அந்த புதனோடு சூரிய பகவான் அந்த புதனும் சூரியனும் இணைந்து கேதுவோடு அந்த கேது கண்ணிலே இருக்கிறாங்க அந்த கேதுவோடு இருக்கிறாங்க அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள் அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் ஆட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அதாவது இந்த வீடியோவை நீங்க பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் இப்ப நம்ம இந்த வீடியோ பார்க்கறதே எதுக்குன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீருமா நம்ம ஏதாவது ரூபத்துல ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா இல்ல திருமணங்கள் ஆகுமா ஆகாதா என்னுடைய பையனுக்கு நல்ல எதிர்காலம் அமையுமா அமையாதான் என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் இதை தான் இந்த வீடியோவை பாக்குறீங்க அதனால பொறுமையா நிதானமாக பாருங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க வெளியில போகும்போது உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை எடுத்துட்டு தான் போவீங்க இது உறுதி அப்போ இது வந்து துலாம் ராசி அப்ப அந்த துலாம் ராசியுடைய அதிபதி யாருங்க சுக்கர பகவான் எப்பவுமே தன்னுடைய ராசிநாதன் லக்னநாதன் நம்மளுக்கு வந்து பார்க்க போனா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்போ உங்களுடைய ராசிநாதன் ஆகிய அந்த சுக்கர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியிலேயே ஆட்சியாக இருப்பது யோகம் அப்ப இந்த ராசிநாதன் ராசியிலே ஆட்சியாக இருப்பது என்னன்னா எதையுமே ஜம எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் பண்ணுவீங்க அதை பேஸ் பண்ணி அதிலிருந்து மீண்டு வந்து சக்சஸ் பண்ணிருவீங்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசிநாதன் உங்க ராசியில இருக்கிறதுனால எதற்கும் பயப்படாமல் அந்த துணிச்சலோடு அந்த தைரியத்தோடு செயல்படுவீங்க அது போக பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் உங்களுடைய ராசியில் ஆட்சினா இப்பதான் வந்து காதலிக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும் இல்லைன்னா காதலிச்சிட்டு இருப்பீங்க அது ஒண்ணுமே ஸ்ட்ராங் ஆகும் அப்ப ஒரு பொண்ணை பார்த்து காதலிக்கிறது ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறது இது எல்லாமே ரொம்ப திருப்தியாக இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும் அப்ப காதலர்களுக்கு உண்டான ஒரு மாதம் அக்டோபர் மாதம் அப்ப காதல் பண்றவங்களுக்கும் நல்லா இருக்கும் காதல் பண்ணிட்டு இதை வந்து போனா பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு பயப்பட்டு இருக்கிறவங்க இந்த பீரியட்ல கண்டிப்பாக சொல்லலாம் அப்படி சொல்லும் அவங்க மூலியமாக உங்களுக்கு பச்சை கொடிதான் காட்டுவாங்க அப்ப அவங்க மூலியமாக நல்ல அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும் நீங்க நினைச்ச மாதிரி எதிர்ப்பு கிடைக்குமோ அவங்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்களோ இது மாதிரி பயந்துட்டு இருந்தீங்க இல்லையா அந்த பயம் தேவையில்லை அப்ப உங்களுக்கு வந்து நல்ல விஷயம்தான் நடக்கும் ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சுக்கரனுடைய அனுகிரகமாப்பட்டது கலஸ்திர காரகனை சுக்கர பகவான் தான் அப்ப அந்த சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சியாக இருப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்ப அந்த கலஸ்திர காரங்கன்னா என்ன கலஸ்திரம்ங்கிறது நம்மளுடைய மனைவி இல்லைன்னா வந்து பார்க்க போனா திருமணம் சம்பந்தப்பட்டது அப்ப குடும்ப விஷயத்துக்கும் இந்த சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல யோகத்தை கொடுக்கும் உங்க ராசியிலிருந்து அஹ் விருச்சக ராசிக்கு மாறி போறாங்க சுக்கர பகவான் அந்த விருச்சக ராசியில மாறி போகக்கூடிய சுக்கர பகவானை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பாக்குறாங்க அப்ப உங்க ராசியில ஆட்சியாக இருப்பதும் யோகம் உங்க ராசியை விட்டு சுக்கர பகவான் வெளியில போனாலும் குருவுடைய பார்வை அப்போ வந்து ஒரு ஜாதகத்திலேயே குருவும் சுக்கரனும் கிரகங்கள் அப்ப அந்த குருவுடைய பார்வை சுக்கர பகவான் மேல படுறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நினைத்ததை நீங்கள் சாதிக்கலாம் அப்ப வந்து காதல் கல்யாணங்கள் நடக்கும் திருமண வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க சங்கடப்பட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில பிரிஞ்சுவான்னு நினைக்கிறவங்க அவங்க யாருமே பிரிய மாட்டீங்க நல்ல வாழ்க்கை நல்லபடியாக வாழ்வதற்கு ஒரு சிறப்பான மாதம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல எல்லாம் பார்க்க போனா திருமணங்கள் அப்படிங்கிறது நீங்க ஒரு பொண்ணு பார்க்கணும் இல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணும் இது யாரை பார்க்கணும்னு நினைச்சாலும் இந்த டயத்துல பார்க்கலாம் பேசி வைக்கலாம் அது வந்து பார்க்க போனா அக்டோபர் உள்ள நவம்பர் டிசம்பர்ல கண்டிப்பா அது ஒரு முடிவுக்கு வரும் அப்ப இந்த மாதத்துல பார்க்கலாமா பார்க்கலாம் ஒண்ணு பிரச்சனை இல்லை ரெண்டாவது பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது யாருக்கும் குறை தடை இல்லாமல் கண்டிப்பாக கிடைக்கும் அதுல எந்த குழப்பமும் இல்லை அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவானும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க அப்ப ஏழுக்குரிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு யோகம் அப்ப அந்த செவ்வாய் பகவானால பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்க அந்த பூமி வாங்குவோம் நினைக்கிறது இல்லைன்னா பார்க்க போனா நீங்க வந்து ஏக்கர கணக்குல பூமி வாங்குறீங்க அதுல வந்து பாக்க போனா லாபம் கிடைக்கும் ரியல் எஸ்டேட் பண்றவங்க பில்டிங் கட்டி விக்கிறவங்க ப்ரமோட்டர்ஸ் இந்த கட்டட வேலைக்கு போறவங்க இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் எந்த ரூபத்திலயும் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி ஒரு சந்தோஷம் ஒரு மன நிறைவு கண்டிப்பா கிடைக்கும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டாக்டரா இருக்கிறவங்க இல்லை கலைத்தொழில் செய்கிறவங்க சின்ன தெரியல் நடிக்கிறவங்க ரெண்டாவது பார்க்க போனால் கேமராமேன்ஸு கதாசிரியர்கள் இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த உணவுத்துறை சம்மந்தப்பட்டது டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டது இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தொழிலை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்போ அந்த தொழில் இந்த டயத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும் ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்துலயே ஆட்சி பிளஸ் உச்சம் அது போக உங்களுக்கு வந்து அதிபதி பகவான் அவங்களும் புதனோடு இணைந்து நல்லா கவலைப்பட வேண்டாம் அந்த புதாதித்திய யோகம்ங்கிறது உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது அந்த யோகத்தின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல எந்த தசையில வேணாலும் சரி எந்த திசையில வேணாலும் சரி உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கிறது அதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும் அந்த முயற்சி உங்களுக்கு திருவினையாகும் ஏன்னா செவ்வாய் நல்லா இருக்கிறாங்க சூரியன் நல்லா இருக்கிறாங்க புதன் நல்லா இருக்கிறாங்க சுக்கரன் நல்லா இருக்கிறாங்க அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்ப அந்த சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துலதான் அந்த சனி பகவான் இருக்கிறாரு அப்ப தொழில்ல நீங்க தட்டழிச்சு தடுமாறி வந்துட்டு இருந்தாலுமே இந்த சனி பகவான் கீழே விழுக்க விடமாட்டாரு இந்த சனி பகவானால கண்டிப்பாக நீங்க உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது ஒரு சிலர் ஆகப்பட்டது என்ன கஷ்டப்பட்டாலும் எதை செய்தாலும் நம்ம நல்ல நன்மைக்கு வர முடியலையே நான் ரொம்பவுமே மோசமான சூழல இருக்கிறேன்னு எனக்கு வந்து பார்க்க போனா ஒரு விடிவாரம் கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருக்கிறீங்க நீங்க வந்து பார்க்க போனா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம் அந்த தசா புத்திகள் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா எந்த விஷயங்கள் செய்தாலும் ஒரு திருப்திங்கிறது கண்டிப்பா கிடைக்காம இருக்கலாம் அப்ப அந்த ஜாதகத்தை முறை உங்களுக்கு தெரிஞ்சு ஜோஷியர்கிட்ட பாருங்க இல்ல எங்ககிட்ட பாக்கணும்னு நினைச்சாலும் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்திருக்கிறோம் அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டக்ட் பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குது மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை அப்போ அஹ் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியடும் நல்லா இருக்குது போன மாசம்னு சொன்னா அதுவும் நல்லா இருக்குது அப்போ இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா அந்த புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனாலையும் சூரியனோடு இணைஞ்சிருக்கிறதுனாலையும் தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும் உங்களுக்கு இடம் மாற்றங்கள் ஒரு ஊரு விட்டு ஒரு ஊர் போகிறது ஒரு ஸ்டேட் விட்டு ஒரு ஸ்டேட் போகிறது ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ரெண்டாவது படிக்கக்கூடிய விஷயத்துல கண்டிப்பாக நல்லா படிப்பீங்க உங்களுக்கு எக்ஸாம்ஸுங்கிறது நல்லா கிளியர் பண்ணுவீங்க அது போக வந்து நீங்கள் ஒரு ஜாப் எடுக்கிறீங்க இன்னொரு கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல பண்ணுவதற்கு ஒரு திருப்தியான மாதம் எந்த குறையுமே இல்லை அப்ப இந்த காலகட்டத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுனா குரு பகவானை வழிபடுங்க குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்க்க போன எந்த குறையமும் இல்லாமல் எல்லாமே நிறைவாக இருக்கும் ரெண்டாவது இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும் சிலர் வந்து டாக்டர்கிட்ட வைத்தியம் பார்த்துட்டு இருப்பாங்க அந்த வைத்தியம் இப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அது வந்து ஒரு அந்த வைத்தியத்துக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் அவர் நல்ல டாக்டர் நமக்கு கிடைப்பாங்க அப்போ உங்களுக்கு ஒரு அந்த வைத்தியம் பார்க்கறதன் மூலியமாக ஒரு நல்ல மாற்றமும் நல்ல திருப்தியும் கிடைக்கும் ஒன்றும் கவலைப்படாதீங்க நேரிலே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால் நன்றி வணக்கம்